தற்போதுள்ள அரசாங்கம்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சர்வாதிகாரிகளாக இருக்கணும். என்ன மாதிரியான சர்வாதிகாரிகளாக இருக்கணும் அப்படின்னா, நல்ல விஷயங்களை செய்கின்ற சர்வாதிகாரிகளாக அரசியல்வாதிகள்லாம் இருக்கணும். ஆனால் இந்த தற்போதுள்ள அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆட்சியாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா, கெட்ட விஷயங்களை துணிஞ்சு செய்கிறாங்க. துணிஞ்சு செய்கிற சர்வாதிகாரிகளாக இருக்கிறாங்க. மக்களுடைய கூக்குரலுக்கு எந்த விதத்துலையும் மதிப்பளிக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் கெட்ட விஷயங்களை வந்து செய்கிறதுல ஒரு சர்வாதிகாரத்தை பயன்படுத்துகிறாங்க தவிர நல்ல விஷயத்தை பயன்படுத்துறதுக்கு தயங்குறாங்க. சர்வாதிகாரத்தை பயன்படுத்த மாட்டேங்கிறாங்க. இந்த டாஸ்மாக்கு திறந்து வைக்கிறது, அப்புறம் சிகரெட்டு எல்லாம் விற்கிறது, இந்த மாதிரியான கெட்ட விஷயங்களை வந்து மக்களிடையே எதிர்ப்பு, மக்கள் கஷ்டப்படுறாங்க, மக்களுக்கு நோய் வந்து சேருது, இதெல்லாம் தெரிஞ்சும் அதை பற்றி கண்டுக்காமல் கெட்ட விஷயங்களை செய்கிறதுல ஒரு சர்வாதிகாரி போல் செயல்படுறாங்க. நிறைய உணவுகளுக்கு இப்போ வந்து பூச்சி மருந்தெல்லாம் அடித்து விவசாயம் பண்ணுறாங்க. ரசாயன பூச்சி மருந்து, ரசாயன உரங்கள். அந்த மண்ணில் அடிக்கும்போது மண்புழுலாம் செத்து போயிடும், உயிர் எல்லாமே செத்து போயிடும், அதில் உள்ள உயிர் எல்லாமே செத்து போயிடும். அந்த அளவுக்கு. அப்போ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அனுமதிக்கிறாங்க, அதை பற்றி கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா இதெல்லாம் ஒரு மக்களுடைய எண்ணங்கள் எல்லாமே, ஏக்கங்கள் எல்லாமே வேறையாக இருக்குது. எல்லாமே வந்து பயந்து பயந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை நடைமுறைப்படுத்துறதுல ஒரு சர்வாதிகாரிகள் போல் இருக்காங்க. மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அது சர்வாதிகாரம்னாலே அது சர்வாதிகாரி அப்படின்னாலே என்னன்னாக்கா கெட்ட விஷயங்களை செய்கிறவங்க அப்படிங்கிற ஒரு நடைமுறை. அதே மாதிரி நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு தயங்குறாங்க. நல்ல விஷயங்களை செய்கிற சர்வாதிகாரிகளாக இருக்கணும். சர்வாதிகாரத்தையும் வந்து எதிர்ப்பு, விமர்சனம் எதையும் பற்றி கவலைப்படாமல் நல்ல விஷயங்களை நடைமுறைப்படுத்துகிற சர்வாதிகாரிகளாக ஆட்சியாளர்கள் மாற வேண்டும். அப்போ தான் வந்து நல்ல விஷயங்களெல்லாம் நடைமுறைப்படுத்த முடியும். இன்னும் ஆட்சியாளர்கிட்ட அதிகாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது, அவங்களால அதை செய்ய முடியும். நல்ல விஷயம் முதல்ல அவங்களுக்கு நல்ல விஷயம் எதுன்னு அவங்களுக்கு தெரியணும். நல்ல விஷயம் எதுவுமே தெரியாத போது தான் அவர்களுக்கு தெரிந்ததை அவர்கள் வந்து துணிஞ்சு செய்கிறாங்க. அவர்களுக்கு தெரிஞ்சது தீயவைகளாகத்தான் இருக்கிறது. அவர்களுக்கு நல்லவைகள் என்று எதுவும் தெரியவில்லை. அவர்களுக்கு தெரிந்தது தீயவைகள். அதை வந்து துணிஞ்சு செய்கிறாங்க. ஒரு சர்வாதிகாரி போல் துணிஞ்சு செய்கிறாங்க. இது வந்து நம்மளுடைய சாபக்கேடு தான். இதெல்லாம் கெட்ட விஷயத்தை தைரியமாக செய்கிறாங்க. நல்ல விஷயத்தை செய்கிறதுக்கு உங்களுக்கு தைரியமே வர மாட்டேங்குது, மனசே வர மாட்டேங்குது. மனசு வரணும்ல. எவ்வளோ அட்டுழியங்கள் நிறைய நிறைய பாதிக்கப்படுறாங்க மக்கள். நியூஸ் பேப்பரில் படிக்கிறோம், சமூக வலைதள ஊடகங்களில் படிக்கிறோம், மக்கள் கஷ்டப்படுறாங்க. அப்படி அதை பார்த்துட்டியா உடனே அந்த இடத்த அது யார் என்ன விசாரி, உடனே அதுக்கு நிவாரணம் பண்ணு அப்படின்னு உத்தரவு போட்டாலே போதுமே. அதை செய்கிறதுக்கு என்ன வந்து முதலமைச்சராக போய் நேரில் போய் பண்ண போகிறாரு? உத்தரவு போட்டால் போதும், அதிகாரிகள் அதை நிறைவேற்ற போகிறாங்க. அது மாதிரி அவ்வளோ ஆற்றல் பவர் எல்லாம் வச்சுருக்காங்க இந்த ஆட்சியாளர்கள் கையில் வச்சுக்கிட்டு. அவர்களுக்கு அந்த மனசு வர மாட்டேங்குது. கெட்டது நினச்சிக்கிட்டே, அதாவது யாருக்கும் நல்லது செஞ்சிடக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. அந்த இடத்துக்கு போனாலும் அவங்க அப்படி தான் இருப்பாங்க.
அவங்க வந்து அந்த இடத்துல அவ்வளோ அதிகாரம் இருக்க ஏன் நல்லது பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அந்த இடத்துக்கு போகும்போதே அவங்க அப்படி தான் போயிட்டு அதை எது யாருக்கு எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது வெறும் சுயநலத்தோடயே அந்த இடத்துக்கு போயிட்டாங்க. வெறும் யாருக்கு எதுவும் நல்லது பண்ணிடக்கூடாது, நல்லது நினைக்காமலே அப்படியே ஒரு ட்ராமா மாதிரி போயிட்டாங்க. நடிக்கணும், அந்த இடத்துக்கு போகணுன்னா நடிக்கணும், நடிச்சுக்கிட்டே போயிட்டாங்க. அந்த மாதிரி போய் கிடையாது. அங்கே போனாலும் அவங்க அதை தான் செய்வாங்க. ஒரு இது என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அதாவது பொய் சொல்லியே வாதாடி பொழப்பு நடத்தின வக்கீல் ஒரு நாள் நீதிபதி ஆனவுடனே நீதியை காப்பாற்றுவார், சட்டத்தை காப்பாற்றுவார் அப்படின்னு நினச்சா அது எவ்வளோ பெரிய தப்பு. அது மாதிரி தான். அதாவது ஒரு வழக்கறிஞராக இருக்கும்போது பணத்துக்காக பொய் சொல்லி அதான் வாதாடி பொழைச்சி அப்படிப்பட்ட நீதிபதிகள் ஒரு நாள் வந்து நீதிபதி ஆன உடனே அவர் நீதியை காப்பாற்றுவார், சட்டத்தை காப்பாற்றுவார்னு அப்படின்னு எதிர்பார்த்த மாதிரி தான். இப்போ முதலமைச்சராக இருக்கிறாங்க அப்படின்னா பெரிய பெரிய பொறுப்புகளில் பிரதமராக இருக்காங்கன்னா அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் அவங்க எப்படி இருந்தாங்க, போகிறதுக்காக என்னென்ன வழிமுறையெல்லாம் கையாண்டாங்க, சூழ்ச்சிகளை கையாளுறது, பாலிடிக்ஸ் பண்ணுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, அவங்களுக்கு காசு கொடுக்கறது, இவங்களுக்கு காசு கொடுத்து கூட்டத்தை சேர்க்குறது, அந்த பணத்துக்காக அப்படி கூட்டத்தை சேர்க்கறதுக்காக பணத்துக்காக என்ன பண்ணியிருப்பாங்க, லஞ்சம், கமிஷன், ஊழல் அப்படி இப்படின்னு எல்லாம் அந்த பணத்தை சேர்க்குறது. அந்த மாதிரி தான் அவங்க வந்து அரசியலில் மேலும் மேலும் முன்னேறுவதற்கு அதைத்தான் பயன்படுத்தியிருக்காங்க. 4 பேருக்கு கூட்டத்தை சேர்க்கறதுக்காக பணம் தேவை, பணம் தேவைன்னா என்ன பண்ண, அங்கங்கே கமிஷன் ஊழல் வாங்குறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது எல்லாம் பண்ணி தான் ரவுடிசம் பண்ணி தான் அந்த மேலிடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. மேலிடத்துக்கு போனோடனே இவங்க எப்படி நல்லது பண்ணுவாங்க? அந்த இடத்த தக்க வச்சுக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த கெட்டது தான் பண்ணுவாங்க. அவங்க சிந்தனையிலே அந்த நல்லதுங்கிறது வரவே செய்யுது. அதனால் இதெல்லாம் வந்து அதான் வந்து என்ன பண்ணது, நம்மளாம் சாபக்கேடு தான் உண்மையிலே. நம்ம தலைவிதி இது, இந்தியர்களோட தலைவிதி இப்படி தான் இருக்கும் போல. இதை மாற்றவே முடியாது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு நாட்டு மக்களுக்கும் ஒரு தலைவிதி. இவ்வளோ நாள் முடியாததான் இனிமேல் வந்து யாரோ ஒருத்தரை தான் இவங்க எதிர்பார்க்குறாங்க. அதாவது யாரோ ஒருத்தர் அது அவதாரம் மாதிரி வருவார் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தரும் இங்கே அவதாரமாக இருக்கணும், அப்போ தான் இந்த நாடு உட்படும். இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோ ஜப்பானோ அங்கெல்லாம் ஏன் நல்லா இருக்குன்னா ஒவ்வொருத்தரும் அவதாரம் தான். அங்கே இருக்கிற அனைவருமே நல்லவர்களாக இருக்கிறார், அதனால தான் அந்த நாடு. இங்கே நம்ம இங்கே பார்த்தா எல்லாருமே கெட்டவராக இருக்கானா, அப்போ யாரோ ஒருத்தர் வந்து நல்லது பண்ண மாட்டாரா, அப்புறம் அவர் போயிட்டாருன்னா திரும்பவும் கெட்டவர்கள் வந்து ஆக்கிரமி. அப்படி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காமராஜர் வந்தாரா, காமராஜர் இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணார், போயிட்டார், அப்போ கெட்டவர்கள் திரும்பவும் சூழ்ந்து விட்டார்கள். அது மாதிரி தான். அப்புறம் வந்து அது மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், யாராவது ஒருத்தர் காமராஜர் மாதிரி வரமாட்டாரா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஒருத்தர் வந்தால் பத்தாது, ஒவ்வொருத்தரும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் நல்ல காமராஜர் போலேயோ நல்லவர்களாகவோ நல்ல செய்யணுங்கிற எண்ணம் உடையவர்களாகவோ இருந்திருக்க வேண்டும். அப்போ தான் இதெல்லாம் நல்லது பண்ண முடியுமே தவிர யாரோ ஒருத்தர் வந்து இங்கே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார், அப்புறம் அவர் போனோடனே அப்புறம் திரும்பவும் அந்த பழைய கதை தான் தொடரும். அதனால் இந்த இந்தியாவோட தலைவிதி இருக்குல்ல, இந்தியா தமிழ்நாட்டோட தலைவிதி இப்படித்தான். இதை ஏற்றுக்கிட்டு போங்க. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு தலைவிதி இருக்குது, ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஒரு ஒரு வாழ்க்கை முறை இருக்குது. அதுதான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அரேபியா பாருங்கள். அரேபியாவில் வந்து எல்லா வளமும் இருக்குது, எல்லா பணமும் அவங்ககிட்ட நிறைய இருக்குது. ஆனால் அங்குள்ள பெண்களுக்கு சுதந்திரம் கிடையாது. அந்த மதம் வந்து அவர்களை அவ்வளோ இறுக்கி பிடிக்குது. அது அவங்களுக்கே தெரில அந்த அளவுக்கு. அதை அரேபியாவில் வாழ்கிறது இந்தியா எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இங்கே இருக்க வேண்டியதான். அரேபியா, நீங்கள் ஆப்பிரிக்காலாம் போனீங்கன்னா அங்குள்ள மக்கள் வந்து வறுமையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வறுமையாலும் அந்த மாதிரி இந்த பெரிய பெரிய நாடுகள் வந்து அந்த மக்களை ஏமாற்றி அங்குள்ள வளங்களை சுரண்டி கொண்டுட்டு இருக்காங்க. அதனால் அங்கே நிறைய தீவிரவாத குழுக்கள், ஏகப்பட்ட கொலைகள், ஏகப்பட்ட சண்டைகள். அது அந்த நாட்டோட தலைவிதி. அது அவ்வளோதான் தலைவிதி. அதை யார் மாற்றுவா? அதை யாராவது ஒருத்தர் ஒரு அவதாரம் வந்து மாற்றுவார் எல்லாத்தையும் அப்படின்னா, அவர் போனதுக்கப்புறம் அவர் வந்து அப்படி ஒரு அவதாரம் யாராவது ஒருத்தர் வந்தால் அப்புறம் அவரை வந்து உயிரோடையும் வச்சுருக்கணும். சப்போஸ் சுட்டு கொண்டுட்டாங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோன்னா, யாராவது ஒருத்தர் வரமாட்டாரா, காமராஜர் மாதிரி யாராவது ஒருத்தர் வரமாட்டாருன்னு நினைக்கிறோம். சரி, அவர் வர்றதுக்கே ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்கும். வந்தாலும் அவருக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்ல. சப்போஸ் அவர் இல்லைன்னா என்ன பண்ணுறது? திரும்பவும் அதே பழைய கதை தான். திரும்பவும் அந்த அவர் போயிட்டாருன்னா, அவர் போனதுக்கப்புறம் அவருடைய காலம் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகுறது? அதனால் இங்கே அவதாரங்களை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் அவதாரமாக இருக்கணும். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ தமிழ்நாட்டில் நீ வந்து ஒரு காமராஜர், அப்புறம் வந்து ஒரு காமராஜரை நீ எதிர்பார்க்குற அப்படின்னா, ஜப்பானில் அங்கே ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் காமராஜரை விட மேலானவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் அந்த நாடு முன்னேறி இருக்குது. ஜப்பானில் இருக்க அப்போ காமராஜர் ஏதோ தமிழ்நாட்டில் தான் இருக்காரா? உலகத்தில் வந்து காமராஜர் மாதிரி வேறு எங்கேயுமே இல்லைன்னு நீ சொல்லிவிடாத. ஏன்னா ஜப்பான் முன்னேறி இருக்குது அப்படின்னா அந்த நாடு அவ்வளோ முன்னேற்றம் அப்படின்னா காமராஜரோட பன்மடங்கு பெரிய பெரிய ஆட்கள் தான் அந்த நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கு. அதனால தான் அந்த நாடு முன்னேறி இருக்குது. காமராஜரை விட பல மடங்கு, பல ஆயிரம் மடங்கு பெரிய ஆட்கள் அங்கே இருக்காங்க. அதனால தான் அந்த நாடு முன்னேறி இருக்குது. அதே மாதிரி வந்து நீங்கள் ஒவ்வொரு நாடு, ஃப்ரான்ஸோ ஜெர்மனியோ, அந்த நாடு அப்படியே முன்னேறி இருக்குது அப்படின்னா அங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் காமராஜரோட பல மடங்கு பெரிய தலைவர்களாக இருக்காங்க. அதனால தான் காலங்காலமாக அப்படி இருக்காங்க. காலங்காலமானா என்ன, ஒரு 50 வருஷம் தான், 50 வருஷம் 60 வருஷமாக அப்படி தான் இருக்காங்க. அதனால தான் அந்த நாடு அப்படி முன்னேறி. எல்லாருமே அந்த நாட்டை ஆட்சி செய்கிற அனைவருமே, இங்கே ஒரு காமராஜர் தான் இருந்தார். அங்கே வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு மந்திரியாக இருக்கட்டும், ஒரு அதிபராக இருக்கட்டும், எல்லாரும் அதிகாரிகளாக இருக்கட்டும், அங்கே எல்லாருமே அந்த காமராஜரை போல தான் இருக்கிறாங்க. அதனால தான் அந்த நாடு முன்னேறுது. வெறும் ஒருத்தரை எதிர்பார்த்துட்டு அவர் வந்து இங்கே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார், எல்லாத்தையும் கட்டி மேய்ப்பார் அப்படின்னு நாம் எதிர்பார்க்குறோம்ல. அதனால் நம்மளுடைய தளபதி இப்படி தான். அதனால் இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னா, ஒருவேளை எப்படி இருந்தால் எல்லாருமே ஒரு காமராஜர் போல், எல்லாருமே இந்த நாட்டு நலன் மீது அக்கறை உள்ளவர்களாக எல்லாருமே மாறணும்னா அதுக்கு அடிப்படையானது என்னென்னாக்கா அந்த தாய்மொழி கல்வி.
தாய்மொழி பற்று. பிற மொழி வந்து தேவைப்பட்டாதான், எனக்கு இந்த மாதிரி பிற மொழி கற்றுக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு அனுமதி வாங்கி தான் பிற மொழியை கற்றுக்கணுமே தவிர கற்றுக்கிறதுக்கு யாருக்கும் தடை போட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோரும் சொல்கிறாங்களே, இப்போ இங்கிலீஷ் கற்றுக்கிட்டா ஏதாவது ஒன்று தேவைப்படும், பிற்காலத்துக்கு உதவுன்னு சொல்லலாம். பிற்காலத்துக்கு உதவும் போது வா வந்து இங்கிலீஷ் கற்றுக்கோ. எப்போ உனக்கு உதவுதோ, உனக்கு உதவணுங்கிறக்கா எல்லாருமே கற்றுக்கணுன்னா அது எப்படி? அதனால் உனக்கு எப்போ தேவையோ அதுக்கு அப்போ நீ கற்றுக்கோ, அப்போ கற்றுக்கோ. அதுக்காக எல்லாரையுமே கற்றுக்க சொல்கிறேன். அந்த மாதிரி ஆங்கிலம் கல்வியில், தொழிலில், எல்லாத்துலேயும் வாழ்க்கை முறையில் எல்லாத்துலேயும் ஆதிக்கம் செலுத்தி தான் இந்த மக்கள் கஷ்டப்பட்டு முன்னேறவே முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். வாழவே முடியல இவங்களால். இந்த இந்தியாவில், தமிழ்நாட்டில் வாழவே முடியல. காரணம் இந்த ஆங்கில தலையீடு தான், ஆங்கிலத்தின் ஆதிக்கம் தான். நாமெல்லாம் வந்து அதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்களா இந்த கருத்தை வந்து முன்வைக்கணும்னா, அல்லது யாராவது ஒருத்தர் அவதாரம் மாதிரி யாராவது ஒருத்தர் வந்து அதை நடைமுறைப்படுத்தணும், நடைமுறைப்படுத்தி மக்களை நம்ப வைக்கணும். அப்போ கூட அவங்க வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி அப்படி இருந்தாங்க. அப்போ கூட ரொம்ப கஷ்டம் இந்தியா மாதிரி தமிழ்நாடு மாதிரி நாட்டில். அதனால் வந்து நாம் நினைக்கிறோம் பெரியார் வந்து, இப்போ நம்ம நினைக்கிறோம் பெரியார் வந்து இங்கே வந்து ஒரு பெரியார் இருக்கிறாரு, பெரியார் மாதிரி உலகத்தில் தலைவர் இல்லைன்னு நினைக்கிறோம். சில நாடில் 2-3 நாட்டில் வந்து கடவுள் நம்பிக்கையே கிடையாது. அப்போ அந்த நாட்டில் உள்ள தலைவர்கள் எல்லாமே பெரியார்களாக இருக்கிறார். அந்த நாட்டில் வாழ்கிற மக்கள் எல்லாருமே பெரியாரை விட மேலானவர்களாக இருக்கிறார்கள். அப்படி தான் நம்ம சொல்லணும். அதனால் வந்து நாம் நினச்சிட்டு நாம் வந்து ஒரு மாதிரி ஏதோ நம்ம இங்கே இருக்கிற தலைவர்கள் தான் பெரிய, நம்ம அவதாரங்களை எதிர்பார்த்துக்கிட்டு அவங்கள நம்ம அவதாரங்களாக பார்க்குறோம். அவங்க எல்லாருமே அவங்கள அப்படி பார்க்கும்போது உலகத்துலேயே அவங்க பெரிய அவதாரம் தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். பெரிய அப்போ ஒவ்வொரு நாடும் முன்னேறி இருக்குது. காமராஜரால் தமிழ்நாடு முன்னேறிச்சு, உண்மைதான். ஆனால் அப்படின்னா அப்போது ஜப்பானோட முன்னேற்றத்துக்கு யார் காரணம்? அங்கே நிறைய காமராஜர்கள் இருக்காங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் காமராஜர் தான். பெரிய பெரிய காமராஜர்கள்லாம் அங்கே இருக்காங்க. அங்கே அது வந்து அதாவது அங்கே இருக்காங்க, இருந்திருக்காங்க, இருக்காங்க, இப்போ இனிமேலும் இருப்பாங்க. அதனால தான் அந்த நாடு அப்படி ஒரு முன்னேற்றத்தை அடையுது. அதனால் வந்து இன்னும் அதுக்கு தாய்மொழி கல்வி தான் எல்லாத்தையும் நம்ம மாற்றுமே தவிர, அதை செய்கிறதுக்கு ஏதாவது ஒரு அவதாரம் வந்து செஞ்சால் தான் யாராவது ஒரு அவதாரமாக யாராவது வந்து தாய்மொழி கல்வி நிலைநாட்டி அது அது நல்லதுன்னு நிரூபிக்கணும். ஆமாம்ல, பரவாயில்லல்ல, இப்போ நல்லா இருக்குல்ல அப்படின்னு ஒத்துக்கணும். அப்படின்னு ஒத்துக்கும் போது தான் அதை பிடிப்பாங்க. அல்லது வந்து இனிமேல் வர்றவங்க இருக்காங்கல்ல, இந்த நாடு அதாவது மற்றவங்க நல்லா இருக்கக்கூடாது அப்படி ஒரு அவதாரம் வந்துட்டு போயிட்டார், அதுக்கப்புறம் கூட வந்து யாராவது ஒருத்தர் இந்த நாடு நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க பாருங்கள். அவங்க வந்து திரும்பவும் ஆட்சி கைப்பற்றினாங்கன்னா திரும்பவும் அந்த தாய்மொழி கல்வியெல்லாம் தூரத்துக்கு போட்டுருவாங்க. அதே இது ஒரு ஜப்பானில் போய் நீ இது பண்ண முடியுமா? தாய்மொழி கல்வியை வந்து நீ தூரத்துக்கு போட முடியுமா? முடியாது.
அது ஏன்னா அந்த உள்ள மக்கள் எல்லாருமே அந்த அளவுக்கு உறுதியாக இருக்காங்க. ஒரு ஃப்ரான்ஸில் போய் தாய்மொழியில் நீங்கள் கற்றுக்கூடாது, ஆங்கிலத்தில் தான் கற்கணும்னு சொல்ல முடியுமா? ஜப்பானில் போய் சொல்ல முடியுமா? நீங்கள் எல்லோரும் ஜப்பான் மொழியில் கற்றுக்கூடாது, இனிமேல் ஆங்கில மொழியில் தான் கற்றுக்கணும், ஆங்கில வழி பள்ளிகளை ஏற்படுத்த முடியுமா? அங்கெல்லாம் போயிட்டு அந்த மாதிரி கல்வியை கட்டணம் வாங்கிட்டு கொடுக்க முடியுமா? அப்படிலாம் கொடுத்தா அவங்க விடுவாங்களா? அந்த மக்கள் அந்தளவுக்கு எல்லாருமே வந்து கொள்கையில் ஒரு ஒற்றுமை இருக்காங்க. நம்மளாம் வந்து மூஞ்சியை பார்த்தாலும் சரி, ஒருத்தன் கருப்பாக இருக்கான், ஒருத்தன் வெள்ளையாக இருக்கான், ஒருத்தன் நெட்டாக இருக்கான், குட்டையாக இருக்கான் அப்படின்னு மூஞ்சிலையும் ஒற்றுமை கிடையாது, கொள்கையிலையும் ஒற்றுமை கிடையாது இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் கூட. அதனால தான் நம்ம வந்து நம்முடைய தலைவிதி இப்படித்தான் இருக்கும் என்பது.